Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வாழைக்காவை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு வாழைக்காவோட தோலை நீக்கிக்கலாம். வாழைக்காவோடைய எல்லா தோலையும் நீக்கினதும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்ததும் இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே ரெண்டு பிஞ்சளவு மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வாழைக்காயில் இருக்கிற பால் போய் பிசு பிசு தன்மை போய் நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கழுவி வச்ச வாழைக்காயில் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கடைசியாக ஒன்றரை டீஸ்பூன் கான் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் வாழைக்காய் மிக்சரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண வாழைக்காவை ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது வாழைக்காவை அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போ எல்லா பக்கம் நல்லா செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழைக்காய் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.